ஒரு மனிதனுக்கு 21,600 மூச்சுக்காற்றுகள் ஒரு நாளைக்கு விடப்படுகிறது. அதில் அவனுடைய இடது நாசிலிருந்து வருபவை சந்திரகலை என்று சொல்வார்கள், கலை. வலது நாசியிலிருந்து வருவது சூரிய கலை. இந்த இடது நாசியிலிருந்து வரக்கூடிய சந்திர மூச்சை 16 அங்குலம் சுருக்க சுருக்க விதி என்னும் ஆயுள் விருத்தியாகும். இதுதான் விதியை மதியால் வெல்வது. மீண்டும் சொல்கின்றேன், இது அணுசக்திக்கு சமமானது. இதை தவறாக நீங்கள் பிரயோகம் செய்தால் உங்களை ஹீரோஷிமா நாகசாகியை போல் உங்கள் வாழ்க்கையை சூன்யமாக்கி உங்களை வறுமையாளனாக்கி ரோட்டில் அறைய விட்டுவிடும், பைத்தியக்காரனாகவும் ஆக்கிவிடும். நானே பைத்தியத்திலேக்கு சென்றுதான் தெளிவானேன். பைத்திய நிலைமைக்கு செல்லாமல் யாருமே இந்த கலையில் தெளிவு அடைய முடியாது. நீங்கள் இடத்தில் மாணவனாக வந்தாலும் நீங்கள் பைத்தியத்தன்மைக்கு போக வேண்டியது இருக்கும். அதனால் தான் சொல்கின்றேன், இது ஒரு அணுசக்தியை போன்றது. உங்களுடைய இடது பக்க மூளை வலது பக்க மூளையை எதிர்கொண்டு இணையாவிடில் நீங்கள் சகசிராரத்தை சென்றடைய முடியாது. சகசிராரத்தை அடைவதற்கு நீங்கள் ஒன்றாக ஒன் வேண்டும், ஒன்னஸ் வேண்டும். காரணம், சகசிராரம் உங்களுடைய இருப்புணர்வில் கடைசி எழுத்தாக ஒமேகா இருப்பதுதான். நீங்கள் ஒரு ஆணாக அங்கே சென்றடைய முடியாது, நீங்கள் ஒரு பெண்ணாகவும் அங்கே சென்றடைய முடியாது. நீங்கள் ஒற்றையாய் முழுமையாய் சுத்த பிரஞ்சை பியூர் கான்சியஸாகத்தான் அங்கே சென்றடைய முடியும். புண்ணியம் என்பது உங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு பெயர்தான் இப்பிறவிக்கும் அடுத்த பிறவிக்கும் புண்ணியம் ஆகிறது. உங்களையே நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் இப்பிறவியிலும் அடுத்த பிறவிக்கும் பாவமாகிறது. நீங்கள் அந்த பாவத்தின் பரிசாகவே நீங்கள் துன்பப்படுகிறீர்கள்.